பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் ஏன் இருக்காங்கன்னு தெரியல. உள்ளூர்ல தெரிஞ்சவங்க கிட்டே வேலை செஞ்சா சரியா காசு வாங்க முடியலன்னு வெளியூர்ல வேலை கிடைச்சாலும் வெளியூருக்கு போறோம். ஒரு ஒரு ஊர்ல இருக்கிற எலக்ட்ரிஷியன் எங்களை எதிரியாவே பாக்குறாங்க. நாங்க வேலை செய்ய வர வரைக்குமே அமைதியா இருக்காங்க. ஒர்க்க ஆரம்பிச்சதும் தான் அவங்க காலாமால வேலையை பாக்குறாங்க. நாங்க ஒர்க் பண்ற வீட்டுக்காரங்க கிட்ட நாங்க ஒர்க்குக்கு வரதுக்கு முன்பே நீ யார வேணாலும் வேலைக்கு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு நாங்க வேலைக்கு வந்ததும் வீட்டுக்காரங்க கிட்ட இவ்வளவு பொருள் வாங்கி இவ்வளவு செலவா உனக்கு வச்சுட்டாங்க, இவ்வளவு பைப் எல்லாம் போட தேவையில்ல, இவ்வளவு ஒயர் எல்லாம் ஈக்க தேவையில்ல, என்கிட்ட வேலையை சொல்லி இருந்தேன்னா பொருளையும் காசை மிச்சம் பண்ணி கொடுத்துருப்பேன், ரெண்டே நாள்ல வேலையை முடிச்சு கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி காலாமால பேச்சு பேசுறவங்க எலக்ட்ரிஷியன் நினைக்கிறீங்க. சின்ன சின்ன வேலைனா 2 நாள் ஒரு நாள்ல முடிக்கலாம். 8 சதுரம் வீடை ஒரு 2 நாள்ல வேலையை முடிச்சு கொடுத்துருவாங்க. அரைக்குறையா வேலை செஞ்சாதான் 2 நாள்ல வேலையை முடிக்க முடியும். அப்ப நீ அரைக்குறை வேலைக்காரனா? நான் தப்பா ஏதாவது சொல்லியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க. என் லைஃப்ல நடந்து முடிஞ்ச விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்றேன். எல்லா எலக்ட்ரிஷியனுமே ஒண்ணுதான். நம்ம ஒர்க்ல நம்மளுக்கு தெரியாத விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம், நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை 4 பேருக்கு சொல்லியும் கொடுக்கலாம். அதை விட்டுட்டு உங்களுக்கு வேலை கிடைக்கலன்னா வேற ஒருத்தவங்களுக்கு வேலை கிடைச்சதுன்னா அந்த வீட்டுக்காரங்க கிட்ட ஒண்ணு கணக்கு ஒண்ணு பேசாதீங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய எலக்ட்ரிஷியன் எனக்கு ஃப்ரெண்டா இருக்காங்க, நல்லா பழகுறாங்க. அவங்க ஊருக்கு நான் ஒர்க்குக்கு போனதும் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எதனா ஹெல்ப்னா கேளுங்க, ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. இது எலக்ட்ரிஷியனுக்கு அடையாளம். ஆனா ஒரு சில பேரும் தான் இருக்காங்களே, என்னத்த சொல்ல.